இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழுதுங்க. இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் 5 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இதன் காரணமாக கிரகநிலை கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் பெயர்ச்சியின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைய பெறும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவங்க என்னெல்லாம் பரிகாரம் பண்ணலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சனி பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 15ஆம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் நிகழக்கூடிய தருணத்தில் வேதனையையும் சாதனையாக மாற்ற முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்பத்தையும் நீங்கள் துன்பத்தில் இருந்து நீங்கள் இன்பமாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பத்திலையும் நீங்கள் இன்பமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய துன்பத்தையும் இன்பமாக மாற்றக்கூடிய வல்லமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகைகள்லையுமே நன்மை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மதிப்பு கிடைக்க பெறுவீங்க. உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும் குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாக பெறும். விழிப்புடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுப செலவுகள் உண்டாக பெறும். கையிருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க.
பார்ட்னர்களுடன் சுமூகமாக செல்வது அவசியமாகிறது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் ஏற்படலாம். வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலை அப்படின்னாலும் கூட லாபம் குறையாமல் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது சில நேரத்தில் தாமதப்படத்தாங்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலையை விட்டு விட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு கூட ஒரு சிலருக்கு தோன்ற ஆரம்பிக்கும். இருப்பினும் நீங்கள் மனம் தளர வேண்டாம். மனம் தளராமல் இருப்பது தான் உங்களுக்கும் நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் வந்த வண்ணமே இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாகன செலவு, மற்ற செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி அடுத்தவர் பிரச்சனைகள்லையும் தலையிடுவதை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை நீங்கள் இந்த மாதத்தில் அடிக்கடி சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் குடும்பத்தில் அமைதி குறையலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஏதேனும் குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனை வருகிறது அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. உற்றார் உறவினர்களிடத்துல தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு அதை மறந்துடுவாங்க. இதனால தேவையில்லாத சங்கடங்கள் உருவாகும். அதனால எது பேசினாலும் நீங்கள் அதை மனதில் போட்டி குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதில் காதில் வாங்காமல் விட்டு விடுவது அவசியமாகிறது. இது தேவையில்லாத பிரச்சனைகளை குடும்பத்தில் இருந்து வரக்கூடியதை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள திடீர் மனஸ்தாபங்கள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மாதத்தினுடைய பகுதியில் இந்த மாதிரியான சங்கடங்களை நீங்கள் அதிக அளவில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால மாதத்தினுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க. அதாவது கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து பொறுமையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகள் கல்விக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்குங்க. மேலும் தேவையானவற்றையும் நீங்கள் வாங்கி தருவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறையும் காட்டுவீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு வரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் உண்டாக பெறும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வருங்க. அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியும் வரலாம். உடன் பணி புரியக்கூடிய பணியாளர்களால் நன்மை ஏற்படுங்க.
அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீங்க. மேலிடத்தின் மூலமா உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியமாகிறது. வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாகவே இருக்கும். எதுலையுமே நிதானம் தேவைங்க. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் செலவு சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உங்களுக்கு உண்டாகலாம். நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய நட்புகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எடுத்த காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கைகூட ஆரம்பிச்சிடும். அடுத்தவர் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காம தவிர்த்து நில்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பண பரிவர்த்தனையை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்ய போறீங்க, ஆன்லைன் தொடர்பாகவோ அல்லது வேற ஏதேனும் ஆன்லைன் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்கள். தகுந்த ஆலோசகர்களுடைய ஆலோசனையை பெற்று அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆன்லைன் மூலயமா நீங்கள் பண பரிவர்த்தனை பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா முதலீடு பண்ணுறீங்க அப்படின்ற விஷயத்தில் முதலீடு பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பண நஷ்டத்தை உங்களுக்கு தவிர்க்க உதவுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தை நீங்கள் விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை அதில் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பெரிய அளவில் நீங்கள் பணத்தொகையை வந்து முதலீடு பண்ண வேண்டாம். தொழில் விருத்திக்கோ வியாபார விருத்திக்கோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பணத்தை நீங்கள் போட வேண்டாம். ஓரளவிற்கு குறிப்பிட்ட ஒரு தொகையை கொஞ்சமாக போட்டு அதில் இருந்து நீங்கள் மேலும் நீங்கள் முன்னேற்றத்தை காணலாம். ஆனால் பெரிய அளவில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்கள். பண முதலீடு எந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணாலும் சரிங்க, பண முதலீடு விஷயத்தில் மட்டும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்கள். அதே மாதிரி பெரிய அளவில் பண பரிவர்த்தனைகளை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதம் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுமாராக தாங்க நடக்கும். கடன் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா உண்டாகத்தாங்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம்.
அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. பொறுமையுடன் சிந்தித்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே உங்களால் சாதிக்க முடியும். பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை படித்து ஸ்ரீகிருஷ்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன மகிழ்ச்சி உண்டாக பெறும்.